வந்து நம்ம அடுத்தது பாலவம் மற்றும் நாகவம், இந்த இரண்டு கரணங்களுக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். நம்ம இது ஏன் சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலவமாக இருந்தாலும் நாகவமாக இருந்தாலும் கரணநாதன் வந்து ஒன்று தான். ஸோ கரணநாதன் அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் தான் வருவார். ஸோ வந்து ராகுனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை, சுவாதி, சதயம். கரணநாதன், கரணநாதனுடைய நட்சத்திரங்கள் இது ரெண்டும் வந்து சேமாக தான் வரும். ஸோ வந்து இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்த நீங்கள் யாராவது நீங்கள் வந்து பாலவ கரணத்திலே நாகவ கரணத்திலே நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இயல்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேர்ஸு, வெளிநாடு தொடர்புகள், வெளிநாடு வேலைவாய்ப்பு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல், ஸோ வந்து ஷேர் மார்க்கெட்டு, ஸோ வந்து வேறு என்ன பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு, மீடியா துறை, ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல், திறமை என்பது உங்ககிட்ட நிச்சயம் இருக்கும். எந்த ஒரு சர்வீஸாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து mobile service, laptop service, T V service, இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் லைன் தான். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, பெட்ரோலு, கேஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அது மட்டும் இல்லை, இந்த பிட்காயின்னு சொல்லுவோம் அந்த பிஸ்னஸ்ஸு, ஸோ ஷேர்ஸில் வந்து என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சூட் ஆகும். ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்திறமைகள் என்பது உங்களுக்கு வந்து உண்டு. நீங்கள் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து இந்த டெக்னிக்கல் லைன், சாஃப்ட்வேர்ஸ் லைன் அந்த இதை வந்து எய்ம் பண்ணி நீங்கள் வந்து படிக்கும்போது உங்களுடைய ஃபியூச்சர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் வந்து கிடையாது. ராகு அப்படின்னாக்க மருத்துவத்துறையில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவத்துறையில் வந்து சர்ஜரிக்கு உண்டான ஒரு கிரகம், சர்ஜன். நீங்கள் வந்து சர்ஜன் ஆகணும் அப்படின்னாக்க இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தீங்க அப்படின்னாக்க அது வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து சித்தி அடையும்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? அதே நேரத்தில் இப்போ நீங்கள் வந்து பாலவ கரணத்திலே நாகவ கரணத்திலே வந்து பிறந்திருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சொந்த தொழில் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சொந்த தொழில் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கல. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து இன்கம் இல்லை, அல்லது ஏதாவது கடனில் மாட்டிட்டீங்க அப்படின்னா அது காரணம் வந்து இந்த பாலவ நாகவ கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து கிடையாது. ஸோ அவர்னால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வராது. எப்பொழுதும் வந்து ஒருத்தருக்கு வந்து நல்லா இன்கம் இல்லை, பணப்பிரச்சனைகள், பண கஷ்டத்தில் இருக்காங்க, கடன் கிட்ட கிடைக்கல, நிறைய கடன் ஆயிடுச்சு, திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னாலே அந்த உண்டான கிரகம் வந்து குரு பகவான் தான். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து தனகாரகன் நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா குரு பகவானை மட்டும் தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம இப்போ வந்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு எந்த ஜோதிட ஜோதிட முறைகளுக்கும் நம்ம வந்து ஒத்து போகாது. ஆனால் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்க பேசிட்டு இருக்க மெத்தேடு வந்து பராசரரால் உருவாக்கப்பட்ட திதி யோக கரண சூட்சுமங்கள். ஸோ இதில் கிடைக்கிற ரிசல்ட்டு உங்களுக்கு வந்து வேறு எந்த மெத்தடிலையும் வந்து கிடைக்காது. அப்படி உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானோ அல்லது வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரமோ மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து தந்திருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு பரிகாரமாக நீங்கள் எங்கே பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து பலப்படுத்துறதுக்கும், பிஸ்னஸில் வந்து நீங்கள் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பூந்தமல்லி அருகே, பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய அழிச்சிருங்க,
ம்.
பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணம் என்ற பூந்தமல்லின்னு எழுதுனா போதும். பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணம் என்ற திருமணம் சித்துக்காடு தாந்திரீஸ்வரர்,
சித்துக்காடு.
சித்துக்காடு தாந்திரீஸ்வரர், சித்துக்காடு தாந்திரீஸ்வரர். ஸோ நீங்கள் வந்து பாலவம் நாகவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க, சொந்தமாக தொழில் பண்ண விரும்புகிறீங்க, அல்லது வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து பெரிய அளவில் வந்து ஜெயிக்க முடியல, தேவையான அளவுக்கு இன்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணம் என்ற சித்துக்காடு
நான் தாந்திரேஸ்வர்.
தாந்திரீஸ்வரர், தாந்திரீஸ்வரர், தாந்திரீஸ்வரர் அவரை போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பாலவம் அல்லது நாகவ கரணம் நடைமுறையில் இருக்கும்போது போய் தரிசனம் பண்ணணும். இந்த பாலவம் நாகவம் என்பது ஒரு நாலு நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? பாலவம் நாகவம் என்பது நான்கு நாளைக்கு ஒரு முறை வந்துட்டே இருக்கும். அந்த நாளில் போயிட்டு தரிசனம் பண்ணலாம். பாலவம் நாகவ கரணத்தை எங்களுக்கு பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து சனிக்கிழமையில போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. சரிங்களா? சனிக்கிழமையில வந்து தரிசனம் பண்ணுங்க. இப்போ அடுத்தது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவாகவே இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு பாம்பு வழிபாடு என்பது நல்லா கை கொடுக்கும். பாம்பு வழிபாடு, பாம்பு வழிபாடுன்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, புற்று வழிபாடு ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வந்து பாம்போட தொடர்புடைய வழிபாடுகள், நாகத்தம்மன், நாகராஜா, அந்த மாதிரி வழிபாடுகள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ வந்து இந்த புற்று வழிபாட்டிலேயே வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து உக்கரமான அம்மன் ஏதாவது இணைஞ்சிருந்தது அப்படின்னா அது இன்னும் மிராக்கலாக வேலை பார்க்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக புற்று இருக்கணும், அதோட வந்து ஒரு உக்கரமான பெண் தெய்வம் வந்து இருக்கணும். காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், எல்லைப்பிடியாரியம்மன், பெரியாண்டிச்சம்மன், மாசாணியம்மன், முண்டகணியம்மன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு உக்கரமான தெய்வம் வந்து பாம்பு புற்றோட இணைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நிச்சயம் வந்து விலகும்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நாகதோஷம் வேலை பார்க்குமா? நாகதோஷம் என்பது வேலை பார்க்குமா? நாகதோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அழைச்சிருங்க, ஒரு கட்டத்தை போட்டுக்கலாம்.
பாலவம் நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நாகதோஷம் வேலை பார்க்குமா அப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ஒன்று ரெண்டு எழுதுங்க, ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம், அதே போல் ஏழு எட்டு. பொதுவாக இந்த இடத்தில் வந்து ராகு இருந்தது அப்படின்னா நாகதோஷம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம நீங்கள் பாலவ நாகவ கரணத்தில் பிறந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நாகதோஷமாக கண்டிப்பாக வந்து வேலை பார்க்காது. ஸோ நீங்கள் வந்து நாகதோஷத்துக்கு உண்டான பரிகாரங்கள்லாம் வந்து தயவுசெய்து பண்ணிட்டு இருக்காதீங்க. அது வந்து waste money, waste of time. ஓகேங்களா? நாகதோஷம் என்பது உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து தோஷமாக வேலை பார்க்காது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு வந்து கூடுதலாகவே நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பாலவ நாக கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது அதிகமாக இருக்கும். பிடிவாத குணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ பிறர் சொல்றதை டக்குன்னு வந்து கேட்க மாட்டாங்க. நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படிம்பாங்க, நீங்க சொல்லுங்க, நான் நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படிம்பாங்க. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா உறவுகள்ட்டையும் அப்படிதான் நடந்துக்குவாங்க, நண்பர்கள்ட்டையும் அப்படிதான் நடந்துக்குவாங்க, தன்னுடைய துணைக்கிட்டையும் அப்படிதான் நடந்துக்குவாங்க. தன்னுடைய துணைக்கிட்டையும் அப்படி நடந்துக்கும் போது அவர் கொஞ்சம் துணைங்கிறது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையான நபராக இருந்தால் பிரச்சனை வந்து இல்லை. அதே நேரத்தில் அவங்களும் வந்து கொஞ்சம் கோபக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னாக்க அங்கே வந்து பிரச்சனைகள் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இல்லைங்களா? அப்போ இந்த நாகவம் பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய குணங்களை வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிக்குவோம். ரொம்ப பிடிவாத குணம் வந்து வேண்டாம், ரொம்ப பிடிவாத குணம் வேண்டாம், ரொம்ப வேகம் வேண்டாம், ரொம்ப ஒரு முரட்டு தைரியம் என்பது வேண்டாம். வாகனங்களில் போகும்போதெல்லாம் வந்து கண்ணா பின்னா ரொம்ப ரேஸ் ஓட்ட மாதிரி வந்து வண்டியை தயவுசெய்து ஓட்டாதீங்க. ஏன்னா உங்களுடைய சனி பகவான், ஆயுள்காரகன் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து பலம் இழந்திருந்தால் அது என்ன பண்ணும், டக்குன்னு வந்து ஒரு விபத்தை வந்து ஏற்படுத்திடும். ஏன்னா அந்த பாலவ நாககரணத்தில் பிறந்தவர்கிட்ட எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வித வேகம் என்பது இருக்கும். வாகனம் ஓட்டும்போது வேகம், யார்ட்டையா பேசும்போது ஒரு வேகம், எந்த செயல் செய்தாலும் ஒரு வேகம் இருக்கும். ஸோ வந்து எல்லாத்துலேயுமே வந்து வேகம் வேகம் வேகம். அது எல்லா இடத்துலையும் வந்து நல்லா கை கொடுக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து கை கொடுக்காது. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து வச்சுருக்கீங்க, அடிக்கடி வந்து விபத்தாகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து மேலக்கடம்பூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது இதை அழிச்சிருங்க. மேலக்கடம்பூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து விலகும் சொல்லலாம். சரிங்களா?
வாகனத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து நிவர்த்தி அடையும். பாலவ நாக கரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க, டூ வீலர் ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க, அடிக்கடி வந்து விபத்தாகுது, ஏதோ ரிப்பேர் ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மேலக்கடம்பூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரரை போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. அதே போல் திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வர் மகாலிங்க சுவாமியை போய் தரிசனம் பண்ணுங்க.
திருவிடை மருதூர்.
திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுவதன் மூலமாக என்ன பண்ணலாம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்தது இந்த கரணத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறது என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பாலவ கரணத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஐயப்பன் வழிபாடு எடுக்கலாம். நீங்கள் கேரளாக்கே போகணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் ஐயப்பனுடைய கோவில் வந்து ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா, நல்லா பூஜை புனஸ்காரங்களாம் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு வந்தீங்கன்னாவே பாலவகரணம் வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். அதே போல் நாகவ கரணம், நாகவ கரணத்தை வந்து நீங்கள் வந்து பக்காவாக ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு புற்று வழிபாடு, நாகாத்தம்மன், நாகராஜா, நாகநாதர் அந்த மாதிரி வழிபாடுகள் எடுக்கும்போது இந்த நாகவ கரணம் வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ அது மட்டும் வந்து கிடையாது, ஆக்சுவலாக இப்படி நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறதை விட அவருடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் மிராக்கலான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது வந்து ஸ்ரீதேவி வந்து சொல்லுவாங்க. அந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தை எப்படிலாம் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
இப்ப திருவாதிரை நட்சத்திரத்தை வந்து நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதுளம்பழம், மாதுளம்பழத்தை வந்து சாப்பிடலாம். அப்புறம் வந்து தில்லை நடராஜர் கோவிலுக்கு ஆஹ் போகலாம். இல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய நடராஜர் கோவில்ல கூட போய் நம்ம வழிபட்டுட்டு வரலாம். உங்களுடைய கர்ணநாதன் நல்லா இயங்கும். அதே மாதிரி ஆண் நாய்க்கு வந்து உங்களுக்கு ஆஹ் ஏதாவது ஒரு ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வந்து ருத்ராட்சம் ருத்ராட்சம் வந்து அணிஞ்சுக்கிறது, இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு பாலவ கர்ணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்புறம் வந்து பாம்பு புற்று, அப்புறம் வந்து நடனம் ஆடுவாங்க இல்லையா, இந்த இதெல்லாம் பா நீங்க டான்ஸ் ஸ்கூல் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபுட் லூஸ் அந்த மாதிரி சில சில நடன பள்ளிகள் உண்டு. பரதநாட்டியம், குச்சிப்புடி, அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இந்த நட நடனமா இருந்தாலும் சரி, இல்லை வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்கக்கூடிய நடனமா இருந்தாலும் சரி, நடனம் அப்படின்னாலே திருவாதிரை நட்சத்திரம் தான். அப்ப அதை வந்து நீங்க அந்த நடன பள்ளிக்கு வந்து அடிக்கடி போறது, அங்க இருக்கிற அங்க வந்து இப்ப நடனம் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து உங்களால ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்ட வந்து வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ண பண்ண உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டாசு, துப்பாக்கி, பீரங்கி இதெல்லாமே வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான்.
இல்லை.
திருவாதிரை நட்சத்திரத்தை வந்து இயக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ கேரளா கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த வெடி வைக்கிறதுன்னு சீட்டாக்குவாங்க, வெடிக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது பட்டாசு தான். அது ஒரு இது, அது ஒரு என்ன சொல்றது, ப பரிகாரம். அதையும் நீங்க வந்து செய்ய செய்ய இந்த திருவாதிரை நட்சத்திரம் இயங்கும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தை வந்து இயக்கணும் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச தேன், தேனை வந்து அடிக்கடி சாப்பிடுறது, அதுல சாப்பிட சாப்பிட சுவாதி நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து மறுக்கு மரம், அந்த மரம் வந்து நீங்க தேடி கண்டுபிடிக்க முடியலன்னா கண்டிப்பா கோவில்ல இருக்கும். அந்த கோவில்ல போய் தண்ணி ஊத்தவோ அந்த மரத்தோட இலைய வந்து எடுத்து பர்ஸ்ல வச்சுக்குவோ, இதெல்லாம் பண்ண பண்ண சுவாதி இயங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா beauty parlour, massage centre, park, beach, entertainment பண்ணக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே வந்து சுவாதி நட்சத்திரம் வந்து இயங்கும். ஸோ நீங்க வந்து அந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த ஒரு ராகுவால் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சதயம், சதய நட்சத்திரத்துடைய அதிதேவதர் யாருன்னு பாத்தீங்கன்னா யம தர்மர், யம தர்மர் ராஜா. ஆஹ் ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா கருப்பு உலர்ந்த திராட்சை. இப்ப நம்ம பாயசத்துல போடுவோம் இல்லையா, அந்த கருப்பு உலர்ந்த திராட்சையை வந்து நம்ம சாப்பிடுறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரா சீதாராமருடைய படம் வச்சுக்கிறது. ஆஹ் அதோட பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா அந்த மார்ச்சரி, சுடுகாடு அந்த மாதிரி தான் அதோட பிளேஸு. ஸோ நீங்க வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல ஒர்க் பண்றவங்க அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து ஏதாவது உங்களால் ஆன உதவியை நீங்க பண்ண பண்ண கூட இந்த சதையை வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த இடம்னா பஞ்சாயத்து, பஞ்சாயத்து நடக்கிற இடம். பஞ்சாயத்துங்கிறது இப்ப பழைய காலம் மாதிரி இல்லை இல்லை இப்ப கோர்ட்டு அந்த மாதிரி இடங்கள்ல கூட உங்களுக்கு இதாகும். ஆஹ் கடம்ப மரம், கடம்ப மரம் அப்படிங்கிறது வந்துட்டு ஆஹ் நீங்க வந்து ஆஹ் விருட்சம், இந்த விருட்சம் வந்து இருக்கக்கூடிய கடம்ப மரத்தோட வேர், இந்த பட்டை, இலை அதெல்லாம் கிடைச்சதுன்னா அதெல்லாம் நீங்க வீட்டுல வா வந்து பெட்டியிலையோ நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுலயோ நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இது. அதே மாதிரி ஆஹ் பெண் கருப்பு குதிரை, ஆஹ் மாவு மில்லு, மாவு மில்லுக்கு வந்து ஃப்ளோர் மில், ஃப்ளோர் மில்னா தெரியும் இல்லையா, அந்த கோதுமை மாவு மைதா மாவெல்லாம் பொடிக்கக்கூடிய ஃப்ளோர் மில்லு, அதுக்கு வந்து போயிட்டு வர்றது. அப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி செய்வாங்க இல்லையா, அந்த அவங்கள்ட்ட வந்து ராகுவோட ஆக்டிவேஷன் வந்து நிறைய இருக்கும். மாந்திரிகம் பண்ணக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது பாசிட்டிவ் லெவல்ல இருக்கும். அவங்க கிட்ட நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இதெல்லாம் பண்ண பண்ணவே உங்களுக்கு இந்த திருவாதிரை சுவாதி சதயம் இந்த மூணு நட்சத்திரமுமே இயங்கும். இது வந்து ஆஹ் பாலவ கர்ணம். இப்ப சார் அப்ப பாலவ கர்ணத்திலயும் நாகவ கர்ணத்திலயும் பிறந்தவங்களுக்கு நாகதோஷம் இருக்காது அப்படின்னு வேலை பார்க்க.
டெஃபினட்டாக நாகதோஷம் வேலை பார்க்காது. அதே போல் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பில்லி சூனியம், ஏவல், செய்வினை இதுவும் அவங்களுக்கு வந்து பலிதமாகாது.
ம் ம் ஓ சூப்பர். இப்ப பாலவ கர்ணத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்க போடுங்க, கமெண்ட்ல போடுங்க.
பாலவம் நாகவ கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் செய்வினை, ஏவல், பில்லி சூனியம் என்பது உங்களுக்கு வேலை பார்க்காது.
Super super. ஆ
சரிங்களா? டெஃபினட்டாக வந்து வேலை பார்க்காது. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏதாவது பணப்பிரச்சனைகள் இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு வேறு ஏதாவது கிரகங்கள் வந்து காரணமாகும். இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியத்தினால உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து பாதிப்புகள் வந்து வராது. நீங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணிட்டு தேவையில்லாத வந்து செலவுகள் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
Super super.
சரிங்களா? அதுக்கு உண்டான காரணம் வந்து வேறையா இருக்கும்.
ம்
அது அதுக்கு எந்த கிரகத்தினால அந்த பாதிப்பு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான பரிகாரத்தை வந்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது சரியாக இருக்கும். முடியும். நீங்கள் இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியத்தை வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து செயல்படாது. கரெக்டுங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ வந்து கௌளவம் மற்றும் சகுனி.
ஆ
ஜி கட் பண்ணிக்கலாம்.
ஆ
அவர் கூப்பிடுங்க, கட் பண்ண சொல்லுங்க, வெளியில் இருக்கு.
இது
நேயர்களே, அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறது கௌளவம் மற்றும் சகுனி கரணம்.
அடுத்த டாபிக் போறோம்.
ஸோ இந்த கௌளவம் சகுனி ஆ கட் பண்ணிருங்க.